அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: நலங்கொள புரிந்திடு ஞான யாகத்திடை வலஞ்சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்க்கனலே. எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா உயிர்களும் நன்மை அடையுமாறு செய்யப்படும் ஜேவகாருண்ய யாகத்தின், ஜேவகாருண்யத்தையே யாகம்னு சொல்கிறாரு வள்ளற் பெருமான். யாகத்தின் நடுவிலிருந்து வலம்புரியாக சுழித்து புறப்பட்டு ஓங்கும் உண்மை கனலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. வளஞ்சொலித்துனா வளமாக இப்படி வளமாக சுழித்து அந்த ஒளியானது இப்படி வளம் சுழித்து அப்படி மேலே எழுகிறது. அது மாதிரி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உண்மை கனலாக ஓங்கும், சுழித்து புறப்பட்டு ஓங்கும் உண்மை கனலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞான மெய்க்கனலே. அதாவது 4 வேதங்களின் நெறியும் 28 ஆகமங்களின் கோடிக்கணக்கான துதிகளையும் பரநாத நிலையையும் கடந்து, அதையெல்லாம் கடந்து, ஆகமங்கள் வேதங்கள் இவைகளையெல்லாம் கடந்து அப்பால் ஒளிரும் உண்மை ஞான கொழுந்தாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது எண்ணிய எண்ணிய எல்லாம் தரை என்னுள் நன்னிய புண்ணிய ஞானமை கனலே. அதாவது வள்ளற்பெருமான் நினைத்த அருட்பெருஞ்சோதியும் ஏகசித்தியும் ஐந்தொழில் ஆற்றலும் மரணமிலா பெருவாழ்வும் மற்றும் விரும்பிய அனைத்து வள்ளற்பெருமான் விரும்பிய அனைத்தையும் தருவதற்காக வள்ளற்பெருமானுடைய அகத்திலே உள்ளத்திலே அவருடைய உடம்பின் உள்ளே எழுந்த புனிதமான மெய் ஞான கொழுந்தாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வளமுறு சுத்த சன்மார்க்க நிலைபெறு நலமெல்லாம் அளித்த ஞான மெய்க்கனலே. வல்லமைக்கெல்லாம் வல்லானான இறைவன், இறைவன் வல்லவருக்கெல்லாம் வல்லவனாக விளங்குகின்றார். அப்படி வல்லமைக்கெல்லாம் வல்லவனான இறைவன் தன்மை அறிந்து அம்மயமாகும், இறைவன் எந்த நிலையில் இருக்கிறாரோ எந்த தன்மையில் இருக்கிறாரோ அதை அறிந்து அம்மயமாகும் சுத்த சன்மார்க்க நிலையை பெற்று அதன் விளைவாக ஞான சித்தி, சாகாவரம், ஐந்தொழில் ஆற்றல், ஐந்து மலங்களை வெல்லும் பெருவல்லவம் போன்ற சித்திகளையெல்லாம் வள்ளற்பெருமானுக்கு அளித்த உண்மைப்பதி ஞான கனலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது இரவொடு பகலிலா இயல்பொது நடமிடு பரம வேதாந்த பரம்பரஞ்சுடரே. அதாவது இரவு பகல் என்ற கால மாற்றங்களுக்கு அப்பால் நித்தியமான சிற்சபை என்று சொல்லப்படுகின்ற இயற்கையான திருவெளியாக உயிர்களின் பொது மன்றத்தில், பொது மன்றம்னா அது இப்போ நம்ம சிற்சபையை தான் பொது மன்றம்ங்கிறார், அதை தான் மன்றம் சொல்கிறாங்க. உயிர்களின் பொது மன்றத்தில் அருள் பெருஞ்சோதியின் அசைவாக நடனம் செய்கின்ற அந்த ஆன்மாவினுள்ளே, புருவமத்தியின் சிற்சபையினுள்ளே ஆன்மாவுக்குள்ளே நடனம் செய்கின்ற அசைவாக, அருட்பெருஞ்சோதியின் அசைவாக நடனம் செய்கின்ற பிரம்ம நிலை கடந்த அப்பாலை ஞான ஒளியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வரநிறை பொதுவிடை வளர்திரு நடம்புரி பரமசித்தாந்த பதிவரஞ்சுடரே. எல்லா சித்திகளையும் தரும் சிற்றம்பலமாகிய உயிரின் பொதுமன்றத்தில், உயிர்களின் பொதுமன்றம்னா அந்த எல்லா அந்த உயிர்களுடைய பூர்வ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அந்த பொதுமன்றத்தில் எல்லா உலகங்களின் எல்லா உயிர்களும் செழித்து ஓங்க என்றே ஆனந்த கூத்து இயற்றும் தெய்வீக சித்தாந்த இறைநிலை சிவச்சுடராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தற்சுயஞ்சுடரே. அதாவது வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம், போதாந்தம், கலாந்தம், யோகாந்தம் என்ற ஆறு அந்தங்களின் மற்றும் எல்லா சமயங்களின் சமரச அனுபவ நிலையில் சிற்சபையில் திருநடம் செய்கின்ற எல்லளவும் பேதம் பாராத சார்பற்ற, உன்னை சார்ந்திருக்காத சார்பற்ற இயற்கை உண்மையாக சுயம்புவாக தானே சுயம்புவாக தோன்றிய உண்மை சுடராக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சபையென துளமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. அதாவது வள்ளற்பெருமான் உயிரையே தன் சிற்சபையாக கொண்டு எழுந்தருளியதும் அல்லாமல் வள்ளற்பெருமானுக்கு பூரண அடைக்கலம் கொடுத்து வள்ளற்பெருமானுடைய அச்சம் யாவற்றையும் நீக்கி அருளிய அருள் பேரொளியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெருஞ்சோதி.
வள்ளற்பெருமானுடைய அறிவிலே இருந்த அறியாமை என்ற இருட்டு யாவற்றையும் அகற்றி எல்லா வரங்களையும் வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து முடிவான அமுதமாகிய அருளமுதத்தையும் வள்ளற்பெருமானுக்கு வழங்கிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வாளினின் பேரருள் வாளினின் பெருஞ்சீர் ஆழியொன்றளித்த அருட்பெருஞ்சோதி. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உமது அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது ஆட்சி அதிகார சின்னமான அறவாளி சக்கரத்தை வள்ளற்பெருமானது கையில் கொடுத்து வள்ளற்பெருமானை பிரபஞ்ச அருள் அரசாட்சி செய்யச் சொன்ன அருட்பெருஞ்சோதியினது அளப்பரிய அருளாற்றல் வாழ்க வாழ்க என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகின்றார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.